கமிட் பண்ணதுக்கப்புறம் தமிழில் நிறைய நல்ல ப்ராஜெக்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கே வந்து இந்த டீமை நான் thank பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தோட டைரக்டர் மணி சையோன், அவர் வந்து எனக்கு நாய்கள் ஜாக்கிரதைக்கு முன்னாடி இருந்தே வந்து நல்ல பழக்கம். ஏன்னா நாணயம் படம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாய்கள் ஜாக்கிரதைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஒரு கேப் விட்டுருந்தேன். சரி, நல்ல படம் பண்ணால் மட்டும்தான் நம்மளை வந்து ஆடியன்ஸ் கிட்ட திரும்ப நம்ம ஒரு கம்பேக் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய கதைகள், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கதைகள் கேட்டதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணது வந்து ரெண்டு கதை. அதில் ஒன்று வந்து நாய்கள் ஜாக்கிரதை, இன்னொன்று வந்து மணி சையோனோட இன்னும் வேற ஒரு ஸ்கிரிப்ட். பட் அந்த நேரத்தில் அது ஏன் பண்ண முடியலன்னா கொஞ்சம் பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ஸ். அப்போது அப்போ என்னோடய மார்க்கெட் இருந்த டைம் அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அந்த கதை அப்போ பண்ண முடியல. அது இந்த சப்ஜெக்ட் கட்டப்பா காணோம் சப்ஜெக்ட் கிடையாது, அது வந்து டோட்டலாக வேற ஒரு சப்ஜெக்ட். ஸோ திரும்ப ஜாக்சன் துரை ஷூட்டிங் போயிட்டுருக்க டைமில் மணி வந்து ஒரு நாள் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்குங்க, கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். சரி, என்ன பேஸுங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இது ஃபிஷ் பேஸ் பண்ணி ஒரு கதைங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயோ சார், இப்போ தான் நாயை வச்சு ஒரு படம், அப்புறம் பேயை வச்சு ஒரு படம், இப்போ திரும்ப மீன் வச்சு ஒரு படம்னா எல்லோரும் கலாய்ப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, நீங்கள் கதையை கேளுங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நாய் நாய்கள் ஜாக்கிரதையோட தாக்கம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ ஒரு நாள் வந்து கதையை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நரேட் பண்ணார். கேட்டப்பவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு கான்செப்ட். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீடுகளில் வளர்த்தக்கூடிய அந்த ஒரு அரவானாங்கிற அந்த வாஸ்து ஃபிஷ், அதாவது லக்கி ஃபிஷ் நிறைய பேர் நம்பக்கூடிய அந்த ஒரு மீனை பேஸ் பண்ணின ஒரு கதை. ஸோ அந்த ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட இருக்குது, அவங்க லைஃப் எப்படி இருக்குது, அப்புறம் அந்த ஃபிஷ்ஷு வேறு யார்கிட்ட போகுது, அவங்க லைஃப் எப்படி மாறுதுங்கிற மாதிரி ஒரு ட்ராவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணணுங்கிற மாதிரி டிசைட் பண்ணேன். ஸோ கொஞ்ச நாள் வந்து ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருந்தார். அப்போ தான் வந்து இந்த மாதிரி புது கம்பெனி வின்சைம்ஸ் மீடியான்னு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ நான் கொஞ்சம் பயந்தேன். ஏன்னா இப்போ தான் ஒரு கம்பேக் கொடுத்துருக்கோம், புது கம்பெனின்னு போகும்போது, ஏன்னா இன்றைக்கி வந்து படம் எடுக்கிறத விட ரிலீஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ புது கம்பெனினா எப்படி மணி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அப்போ தான் வந்து வின்சைம்ஸ் மீடியா அவங்க நாலு பேர் இருக்காங்க, லலித் சார், அப்புறம் Karthik sir, Siva sir and Venkatesh sir. So meet பண்ணும்போதே ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது. அண்ட் லைக் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷூட்டிங் வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் என்ன பிளான் பண்ணாங்களோ அதை வந்து ரொம்ப அழகாக முடிச்சு கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் நான் சும்மா உட்காந்து கலாய்ச்சிட்டு இருந்தேன், பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் அந்தந்த ஷெட்யூலுக்கு முன்னாடியே வந்து பேமெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்து தமிழ் சினிமாவுக்கு வர்றது வந்து ரொம்ப ரேர். ஸோ அப்படி ஒரு தயாரிப்பாளர் முதல் படம் என்ன வச்சு பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்தடுத்து கண்டிப்பாக அவங்க வந்து நிறைய பெரிய படங்கள் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். And coming back to artist, இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. நீங்களே சாங்லெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக மற்ற படங்களில் நான் வந்து கொஞ்சம் நாய் கூடயும் பேய் கூடயும் தான் ரொமான்ஸ் பண்ணியிருப்பேன். முதல் முறையாக ஒரு ஹீரோயின் கூட நல்லா ரொமான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஷையாக தான் இருந்தேன். பட் அவங்க வந்து ரொம்ப ஜோவியலாக பழகி நல்லா என்ன சிபி நீங்கள் ரொமான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஜாலியாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் இப்போ வந்து இந்த கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. And at the same time அவங்களோட ஆக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. என்னென்னா, ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னர் அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட எனக்கு பிகினிங் ஸ்டேஜஸில் வந்து அப்பாவோட பண்ணும்போதெல்லாம் என்ன ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருந்துச்சோ அந்தளவுக்கு எனக்கு நான் கொஞ்சம் பயந்தேன். பட் அஃப்கோர்ஸ் டைரக்டர் கொடுத்த இன்புட்னால எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஆன் the whole ஒரு நல்ல டீம், ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பங்கு வந்து ரொம்ப ந ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தனியாக வந்து ஒரு ஹீரோ வந்து நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, இதில் வந்து பயங்கரமான பஞ்ச் டைலாக், ஒரு குத்துப்பாட்டு, ஒரு நாலு ஃபைட்டுன்னு ஹீரோ மேலே வந்து லோடு ஏற்றி ஜெயிக்கிற ஒரு படம் கிடையாது. இது வந்து fully script orient. Hero heroine தவிர எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து அவங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அது வந்து டேடி சரவணன் சாராக இருக்கட்டும், Jayakumar sir, Mime Gopi sir, Sethu sir, Kaali வெங்கட்லாம் கலக்கியிருக்காரு. ஒரு சீனில் அவர் கொடுத்த ரியாக்ஷன் எல்லாம் அப்பா சான்ஸே இல்லை. ஸோ எல்லாருக்குமே அந்த கதையில் அவங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ரொம்ப நல்லா அவங்க ரோல்ஸை ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Music director Santhosh Dayanidhi, Umadevi ma'am, Muthamizh sir, அப்புறம் ஆனந்த் ஜீவா, லக்ஷ்மி தேவ் சார், அப்புறம் கீர்த்தி, என்னோட மேக்கப் மேன் பிரகாஷ், படத்தோட assistant directors, co director Rakesh, எல்லாருமே வந்து அவங்களோட பங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட மேனேஜர் சந்துரு ரொம்ப அழகாக வந்து டெய்லியும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணியிருந்தார். அப்புறம் இன்றைக்கி இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற டி ஒன் சேனல் எல்லாருக்கும் நான் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படம் வந்து மார்ச் செவன்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது வரைக்கும் நான் நடித்த படங்களான நாய்கள் ஜாக்கிரதை, ஜாக்சன் துரை, ஆரம்ப காலங்களில் பண்ண படங்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். இன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து புது விதமான முயற்சிகளை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் அவங்க என்கரேஜ் பண்ணுறதுனால தைரியமாக எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் பண்ண முடியுது. ஸோ ஆடியன்ஸ்க்கும் thank பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபைனலி படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க வந்து ஸ்ரீகிரீன் சரவணன் சார். அவர் இதுக்கு முன்னாடி ஜாக்சன் துரை படத்தோட தயாரிப்பாளர். இன்றைக்கி படம் எடுத்து நல்ல படம் எடுத்தாலும் அது ரிலீஸ் டேட்லேருந்து ரிலீஸ் ஆகிற தேட்டர்ஸ் அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது ஒரு படம் வெற்றி அடைகிறதுக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இருக்கிற லீடிங் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்றைக்கி பைரவாலேருந்து போகன்லேருந்து எல்லா பெரிய படங்களும் அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க இந்த படத்தை பண்ணது வந்து இன்னும் இந்த படத்துக்கு ஸ்ட்ரென்த்தை கூட்டியிருக்கு. So thank you all once again. Thank you. ஏங்க எங்கள் அப்பா என் பேரை நான் கூட சேர்த்துற நியூமராலஜியா ஏன் சார்? இல்லை, அது சொல்கிறதுக்கு சிபி சத்யராஜ்னு சொல்லும் போது நல்லா இருக்குது. இது நியூமராலஜி என்ன வருங்கிறது எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு லக்கில் வந்து நம்பிக்கை கிடையாது. நான் வந்து எப்பயுமே உழைப்பை மட்டுமே நம்புறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் கரெக்டான டெசிஷன்ஸ் எடுக்கணும் கரெக்டான டைமில். அது ஒருவேளை அதுதான் லக்குன்னா அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதுக்கு இந்த கட்டப்பாவை காணோம்ங்கிற பேர் வச்சதுக்கு காரணம் என்னென்னா, ஃபிஷ்ஷை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுறோம், அந்த மீனுக்கு ஒரு பேர் வைக்கணும் இல்லையா? அந்த பேர் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ரெகுலராக வைக்கிற ஒரு பேராக இல்லாமல் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக அந் அன்னைக்கு கரண்ட்டில் ட்ரெண்ட் ஆகிற ஒரு பேர் வைக்கலாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம். ஸோ அதனால தான் கட்டப்பா அப்படின்னா இன்றைக்கி வந்து பயங்கரமான ரீச், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இன்றைக்கி உலகம் பூரா வந்து கட்டப்பாங்கிற நேமுக்கு வந்து நல்ல ரீச் இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு தான் அந்த பேரை வந்து நாங்கள் அதுக்கு செலக்ட் பண்ணோம்.